டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் பற்றி முழுமையான தகவல் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் மேஜராக இருந்து Tamil medium and English medium follow பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் சிலபஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பத்தொம்பது யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பத்தொம்பது யூனிட்டுமே வந்து நமக்கு முக்கியமானதா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதே மாதிரி மற்ற மேஜரில் வந்து பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கும். ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து ஒரு எட்டு மார்க்கு, பத்து மார்க்கு, பன்னெண்டு மார்க்கு, பதிமூணு மார்க்கு அந்த மாதிரி கொஸ்டின் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மற்ற மேஜரில். ஆனால் எக்கனாமிக் மேஜரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பத்தொம்போது யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. பத்தொம்பது யூனிட்ல இருந்துமே வந்து கொஸ்டின் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து ரெண்டு மார்க்கு, மூணு மார்க்கு, நாலு மார்க்கு இந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின் வந்து அலாட் பண்ணுவாங்க. அப்போது நம்ம எந்த அளவுக்கு படித்தோம் அப்படின்னா நூற்றி பத்து கொஸ்டினுக்கு ஆவரேஜாக வந்து ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் ஒரு one ten one five one nought five plus plus வந்து ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஆல்ரெடி நம்மக்கிட்ட படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து இதை கம்பல்சரி வந்து லாஸ்ட் வரைக்குமே வந்து லிசன் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, ஸோ எக்கனாமிக் மேஜரை பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து நம்ம படிக்க படிக்க அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எக்கனாமிக்கும் சரி, காமர்ஸும் சரி. ஆனால் எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து நம்ம இந்திய பொருளாதாரம்னா என்ன, தமிழ்நாட்டு பொருளாதாரம்னா என்ன, ஒரு கிராமத்தோட பொருளாதாரம்னா என்ன, ஜிடிபினா என்ன, என்டிபினா என்ன, நேஷ்னல் பேங்க் நேஷ்னல் பேங்க்னா என்ன, வேர்ல்டு பேங்க்னா என்ன, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தெரியணும் அப்படின்னா பேசிக்கான தகவல் வந்து நமக்கு தெரியணும். அந்த பேசிக்கான தகவல் வந்து ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது? Plus one plus two school புக்கில் வந்து கவர் ஆகுது. இது போக சிக்ஸ் சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து ஒரு சில லெசன் இருக்கும், பேசிக்கான டேர்ம்ஸ் இருக்கும், அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம எழுத போகிற எக்ஸாம் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம், அதனால வந்து ஸ்கூல் புக்லாம் வந்து படிக்க வேண்டாம், நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அசால்ட்டாக வந்து நம்ம வந்து போயிடுவோம். ஆனால் அவங்க அங்கே கேட்குற மொதல் கொஸ்டினே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அடிப்படையான கொஸ்டினை வந்து கேட்டுருவாங்க, நம்ம பேன்னு சொல்லி முடிச்சுட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம மிஸ்டேக் பண்ணாமல் அடிப்படையில இருந்தே நம்ம வந்து படித்தோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கான மார்க்கை வந்து நல்லாவே வந்து கெயின் பண்ணலாம். எப்போதுமே வந்து நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது என்ன அப்படின்னா குறை குறைந்தபட்சமாக படிக்காதீங்க, அதிகபட்சமாக வந்து படிங்க. சிலபஸில் உள்ளதை நல்லா படிங்க, சிலபஸை சார்ந்து இருக்கிறத இன்னும் நல்லா படிங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து எங்கே வேணா இருந்து கொஸ்டின் கேட்கலாம். அதுக்காக வந்துட்டு டிஆர்பி போர்டுக்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த கொஸ்டின் தான் இந்த டாபிக் தான் கொடுத்துருக்கீங்க, இதில் மட்டும் தான் நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்குமெண்ட் பண்ண முடியாது. எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலுமே வந்து ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் சார்ந்து எங்கே இருந்து வேணா எப்படி வேணா வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதை நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக வந்து இருக்கணும். ஓகே, அப்போ எக்கனாமிக்ஸ் சிலபஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பத்தொம்போது யூனிட் இருக்குது. அந்த பத்தொம்போது யூனிட்ல மிக மிக அடிப்படையான தக அடிப்படை தகவல் எல்லாமே வந்து plus one plus two school புக்கில் வந்து கவர் ஆகுது. அப்போ ஸ்கூல் புக்கில் வந்து நம்ம என்ன பண்ணணும்? ப்ளஸ் ஒன் புக்கை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நுண்ணின பொருளியல் ஒரு அறிமுகம், நுகர்வு பகுப்பாய்வுனா என்ன, உற்பத்தி பகுப்பாய்வுனா என்ன, செலவு மற்றும் வருவாய் பற்றிய ஆய்வு என்ன, அங்காடி அமைப்பும் விலை நிர்ணயமும்னா என்ன, பகிர்வு பற்றிய ஆய்வு, இந்திய பொருளாதாரம்னா என்ன, இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்துக்கு பின், அதே மாதிரி இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம்னா என்ன, தமிழ்நாட்டு பொருளாதாரம்னா என்ன, பொருளியலுக்கான கணித முறைகள், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லெசன் இருக்கு. இந்த பன்னெண்டு லெசனுமே வந்து நீங்கள் பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வந்து மேட்ச் ஆகும். சரியா? மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி சொல்ல முடியாது, கம்பல்சரி வந்து மேட்ச் ஆகும். நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ஒரு இந்தியா இருக்கு, ஒரு நாடு இருக்கு அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொழிலகங்கள் மூலமாக தான் வந்து இந்தியாவோட பொருளாதாரம் வந்து வளர்ச்சி அடையுது. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து ஊக்குவிக்கும் தன்மையாக வந்து வரவு, செலவு, லாபம், நஷ்டம் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு கிராமம் இருக்கு அப்படின்னா அந்த கிராமத்துல இருந்து வரக்கூடிய பொருளாதாரம் மூலமா வந்து அந்த மாவட்டம் வந்து வளர்ச்சி பெறும். அந்த மாவட்டத்தில் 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 இருக்கக்கூடிய எல்லா கிராமமும் சேர்ந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மாநிலத்தோட ஒரு பொருளாதாரம் வந்து வளர்ச்சி பெறும். அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ஹேண்டில் பண்ணி படித்தாதான் வந்து ஈஸியாக வந்து படிக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னர் பின்னர். இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து ஆங்கிலேயர் வந்து நம்ம நாட்டில் வந்து வணிகம் வந்து செஞ்சாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆங்கிலேயர் போயிட்டாங்க, நமக்குள்ளேயே வந்து நம்ம வந்து வணிகம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டேட் இருக்கு, ஒரு பர்டிகுலர் யூனியன் பிரதேசம் யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. அப்போ இதுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து எக்கனாமிக்கை வந்து எந்த அளவுக்கு வந்து டெவலப் பண்றோம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து முழுமையாக வந்து இந்த வீடியோ தொகுப்புல வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ப்ளஸ் ஒன் புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி ப்ளஸ் டூ புக்கை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பேரியல் பொருளாதாரம்னா என்ன, நாட்டு வருமானம்னா என்ன, வேலை வாய்ப்பும் வருமான கோட்பாடுகளும்னா என்ன, நுகர்வு சார்பும் முதலீடு சார்பும்னா என்ன, பணவியல் பொருளியல்னா என்ன, வங்கியல்னா என்ன, பன்னாட்டு பொருளியல்னா என்ன, பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள்னா என்ன, நிதி பொருளியல்னா என்ன, சுற்றுச்சூழல் பொருளியல்னா என்ன, பொருளாதார மேம்பாடும் மற்றும் திட்டமிடலும்னா என்ன, புள்ளியியல் முறைகளும் பொருளாதார அளவியலும் ஓர் அறிமுகம். அப்போ ப்ளஸ் டூ புக்கையுமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா plus two book plus economic syllabus ரெண்டையுமே மேட்ச் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே வந்து மேட்ச் ஆகும். அப்போது இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் பெட்டராக இருக்குமே தவிர அதை விட்டுட்டு டைரெக்டாக நம்ம வந்து பிஜி புக் எடுத்து படித்தோம் அப்படின்னா ஒன்றுமே வந்து மண்டைக்கு ஏறாது. கரெக்டாக? அப்போது plus one plus two school book உங்களுக்கு டைம் இருந்துச்சு படிக்க முடியும் அப்படின்னா சிக்ஸ் டு டென்த்து வரைக்குமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா எக்கனாமிக் லெசன் மட்டும்தான் படிக்க போகிறீங்க. சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து ஒரு நாலஞ்சு லெசன் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் நல்லா படிக்க வேண்டியது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், டென்த்துமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ இந்த பேரியல் பொருளாதாரம்னா என்ன? இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய சயின்டிஸ்ட் வந்து எக்கனாமிக் சயின்டிஸ்ட் வந்து ஒவ்வொரு மேற்கோள்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாட்டு வருமானம் நாட்டு வருமானம்னா என்ன, தல வருமானம் தல வருமானம்னா என்ன? இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து ஸ்டேட் பேங்க் வந்து அதிகமான பிரான்ச்சஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அது என்ன பர்பஸ்க்காக வந்து வச்சிருக்காங்க, அதுல வந்து எப்படி லாபங்கள் நட்டங்கள் வந்து கணக்கிடப்படுது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்தியாவில் கவர்மெண்ட் பேங்க் மட்டும் கிடையாது, நிறைய பிரைவேட் பேங்குமே இருக்கு. அந்த பிரைவேட் பேங்குடைய பர்ஸ் பர்பஸ் என்ன? இப்போ ஐசிஐசிஐ பேங்க் இருக்கு அப்படின்னா அது வந்து என்ன பர்பஸ்க்காக வந்து இயங்கிட்டு இருக்கு, ஹெச்டிஎஃப்சி இருக்கு அப்படின்னா அது வந்து என்ன பர்பஸ்க்காக இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். எக்கனாமிக்ஸ் படித்தோம் அப்படின்னா நம்ம ஜஸ்ட் எக்கனாமிக் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது, எல்லாமே வந்து நல்லா தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து plus one plus two book. Plus one plus two book வந்து நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பிஜிடிஆர்பி சிலபஸை வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்தொன்பது யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பத்தொன்பது யூனிட்டுமே வந்து நமக்கு ஓரளவு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இந்த பத்தொன்பது யூனிட்ல மிக மிக முக்கியமான யூனிட் எல்லாமே வந்து நான் சொல்கிறேன், அதையுமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யூனிட் ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா நுண்ணியல் பொருளாதாரம். ஓகேவா? ஸோ இதில் வந்து நுகர்வோர் நடத்தை கோட்பாடு, அதே மாதிரி நவீன பயன்பாடு, விருப்ப கோட்பாடு, அணுகுமுறை, இந்த மாதிரி டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது வந்து பேசிக்காக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா உற்பத்தி சார்பு, நேர்கோட்டு உற்பத்தி சார்பு, அதே மாதிரி காப்டர்லக்ஸ் உற்பத்தி சார்பு, சிஇஎஸ் உற்பத்தி சார்பு, இந்த மாதிரி டேர்ம்ஸ்லாம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதையுமே வந்து பார்த்துக்கலாம். மூணாவது அமைப்பு வந்து மூணாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்காடி அமைப்பு, அதே மாதிரி முற்றுரிமை மற்றும் விலைபேதம், சில்லறை மற்றும் மாதிரிகள் கோட்பாடு, இது வந்து மூணாவது யூனிட்டு. நாலாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா காரணி விலைகள், அதே மாதிரி வார கோட்பாடு, கூலினா என்ன, வட்டினா என்ன, லாபம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரி. அஞ்சாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேரியல் பொருளாதாரம். இந்த பேரியல் பொருளாதாரம் வந்து நமக்கு ப்ளஸ் டூ புக்லேயே வந்து கவர் ஆகுது, நல்லா படிச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தேசிய வருமானம்னா என்ன, சமூக கணக்கீடுனா என்ன, தற்கால வளர்ச்சி முறைகள் வந்து என்ன என்ன இருக்கு, அதே மாதிரி முதலீட்டு சார்புனா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் ஒரு யூனிட். ஓகேவா? அடுத்து ஆறாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து வருமானம் வந்து எப்படி இருக்கு, வேலைவாய்ப்பு முறைகள் வந்து எப்படி இருக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேலைவாய்ப்புகள் வந்து எப்படி இருக்கு, தமிழ்நாட்டு பொருளாதாரம் வந்து எப்படி இருக்கு, வருமானம் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கின்ஸ் வேலை வாய்ப்பு கோட்பாடுனா என்ன, கின்ஸுக்கு பிந்தைய வளர்ச்சினா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஏழாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேரியல் பகிர்வு கோட்பாடுனா என்ன, ரிக்கார்டோ கொலாக்கி வெர்னர் தியரி, அதே மாதிரி கின்ஸோட IS, அதே மாதிரி எல்எம் மாதிரியின் இயங்கு நிலை, சாமுவேல்சன் ஹெராய்டு மற்றும் ஹிக்ஸ் பணவீக்க கோட்பாடுகள், இதெல்லாம் வந்து இந்த தியரியெல்லாம் வந்து நமக்கு மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி எட்டாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொது சமநிலை கோட்பாடு, வால்ரஸின் அணுகுமுறை, அதே மாதிரி திறந்த மற்றும் மூடிய உள்ளீடு வெளியீடு பொருளியல் கொள்கைகள், பணவியல் வருமானம் மற்றும் நிதியியல் கொள்கைகள், இதையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் ஒன்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா பேரியல் பொருளாதாரத்தில் பணம் தொன்மை அணுகுமுறை, பண தேவைனா என்ன, கின்ஸ் மற்றும் பிந்தையவர்கள் பண பண அளிப்பு தொன்மை கோட்பாடுகள், அதை பற்றியுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் பத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மைய வங்கினா என்ன, சென்ட்ரல் பேங்க்னா என்ன, அதனுடைய பணிகள் என்ன, இந்தியாவில் வந்து பண அளிப்பு முறைகள் வந்து எப்படி இருக்கு, பன்னாட்டு நிதியியல், அதே மாதிரி இந்திய நிதியியல் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து யூனிட் பத்துல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமான ஒரு யூனிட்டு. யூனிட் பதினொன்னுல வந்து பார்த்தோம் அப்படின்னா பன்னாட்டு பணி பணவியல் மற்றும் பன்னாட்டு மூலதன பெயர்ச்சி, ஐரோப்பா பொருளாதார சமுதாயம் இஇசி, அதே மாதிரி வளர்ந்து வரும் நாடுகளின் வணிக சிக்கல்கள். இப்போ நம்ம த இந்தியா இருக்கு அப்படின்னா இந்தியா வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடு. அப்போ வளர் வளர்ந்து வரக்கூடிய நாடுல வந்து எக்கனாமிக் வந்து எப்படி இருக்கு, ஹையஸ்டா இருக்கா, லோயஸ்டா இருக்கா, என்னென்ன ப்ராப்ளமை வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் பன்னெண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நிதியியல் பொருளாதாரம், இயல்பு தன்மை, அதே மாதிரி வரி விதிப்பு கொள்கைகள், வரிகள், நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், இது எல்லாமே வந்து யூனிட் பன்னெண்டுல வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் பதிமூணுல வந்து பார்த்தோம் அப்படின்னா பொது செலவு கோட்பாடுகள், பொது செலவின் புனித விதிகள், அதே மாதிரி பொது கடன் சுமை மற்றும் விளைவுகள், பொது கடனை திருப்பி செலுத்தக்கூடிய முறைகள், இந்தியாவில் பொது கடன் மற்றும் வளர்ச்சி நிதி. இப்போ ஒரு நாடு இருக்கு அப்படின்னா அந்த நாட்டுல வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கடன்ல தான் வந்திருக்கும். இப்போ நம்ம நாடு வந்து அமெரிக்கா கிட்டேயோ ரஷ்யா கிட்டேயோ சீனா கிட்டேயோ வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து வாங்கியிருப்போம் நாட்டோட வளர்ச்சிக்காக. அதே மாதிரி நம்ம நாட்டுக்கிட்ட இருந்து இப்போ ஸ்ரீலங்காவோ பாகிஸ்தானோ வேற ஏதோ உக்ரைனோ இந்த மாதிரி நாடுகள் வந்து நம்ம நாட்டுக்கிட்ட இருந்து அவங்க வாங்கியிருப்பாங்க. ஸோ அப்போ இதுல வந்து எப்படி வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து யூனிட் பதிமூணுல வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் பதினாலுல வந்து பார்த்தோம் அப்படின்னா வரவு செலவு நடை நடைமுறைகள், இதுல உள்ள திட்டங்கள், இந்தியாவில் வந்து வரவு செலவு வந்து கணக்கு வந்து எப்படி இருக்கு, இந்தியாவில் வந்து நிதி கொள்கை வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் பதினஞ்சு வந்து பார்த்தோம் அப்படின்னா கூட்டரசு நிதி தத்துவம். இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே உள்ள நிதி தத்துவ தத்துவம்னா என்ன, வளர்ச்சி அமைப்புனா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும்.
யூனிட் பதினாறு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தின் அமைப்பு மற்றும் இயல்புகள், மிக மிக முக்கியமான யூனிட்டு. இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சி நிலை நிலைகள்னா என்ன, வேலைவாய்ப்பு சிக்கல்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் பதினேழு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது. இந்தியாவில் வேளாண்மை, வேளாண்மை வளர்ச்சியை தீர்மானிப்பவை தீர்மானிப்பவை நிதி மற்றும் கடன், அதே மாதிரி வேளாண்மையில் நவீனமயமாக்கல், பசுமை புரட்சி. இது வந்து யூனிட் பதினேழு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் ஒரு யூனிட்டு. யூனிட் பத்தொம்பது பதினெட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் தொழில் அமைப்பு மற்றும் வளர்ச்சி, சிற்றளவு தொழில்கள், தொழில் நிதி, தொழிலாளர் பிரச்சனை மற்றும் கொள்கைகள். இது வந்து பதினெட்டாவது யூனிட்டு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். யூனிட் பத்தொன்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய பொருளாதார கொள்கை, திட்டமிட்ட வளர்ச்சி மற்றும் ஏழாவது, ஐந்தாவது, எட்டாவது ஐந்தாண்டு திட்டங்கள், ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் மற்றும் பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் அணுகுமுறை. இது வந்து பத்தொன்பதாவது யூனிட்டு. அப்போ யூனிட் பத்தொம்போது, யூனிட் பதினெட்டு, யூனிட் பதினேழு, யூனிட் பதினாறு, யூனிட் பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு, அஞ்சு, ஆறு, பத்து இந்த மாதிரி யூனிட் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்ற யூனிட் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நல்லா படிச்சுக்கிறணும், ஆனால் மேலோட்டமாக வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிற யூனிட் எல்லாமே இன்டெப்த்தாக வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பத்தொம்பது யூனிட் இருக்குது. இந்த பத்தொம்பது யூனிட்ல இருந்து ஒரு சில யூனிட்ல இருந்து நாலு கொஸ்டினோ அஞ்சு கொஸ்டினோ வந்து கேட்பாங்க. மற்ற யூனிட்ல இருந்து ரெண்டு கொஸ்டினோ நாலு கொஸ்டினோ வந்து கேட்பாங்க. ஸோ எந்த கொஸ்டின் கேட்டாலுமே நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி ரெடியாக இருந்தால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து மார்க் வந்து அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நம்ம அகாடமியில் வந்து பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் வந்து major and educational psychology, current affair G K, Tamil eligible test இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து Test Batch material எல்லாமே நம்ம வந்து இஷ்யூ பண்ணுறோம். அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டையுமே வந்து நம்ம எப்படி படிக்கணும்னு சொல்லி ஸ்ட்ராட்டஜி வீடியோவுமே வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக்கொள்ளலாம். ஸோ பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் எப்படி படிக்கணும்னு தெரியாமல் இருக்கிற கேண்டிடேட்டுக்கு வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். இந்த வீடியோ தொகுப்பை private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அண்டு பிஎட் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, எம்எட் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, இப்போ எம்ஏ எக்கனாமிக்ஸ் செகண்ட் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் படித்து பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.